திருச்சிற்றம்பலம். இனி என்னே உய்யுமாறு என்று என்று எண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை இனி கடைத்தேறும் வழி யாதென்று பன்முறை சிந்தித்து பஞ்சாட்சரமாகிய தெப்பத்தை பற்றி கொண்டு கிடக்கின்ற என்னை பவ்வம் என்னும் சமுத்திரமானது தன்னுள் வீழ்ந்தாரை ஒரோவழி கொல்லும் கொடுமை உடையது. பெரும் பிறவி பவ்வமோ அப்படிக்கு இன்றி அனைவரையும் எஞ்ஞான்றும் தன்னுள் வீழ்த்தி கொல்லும் வெவ்விய ஆற்றல் பெற்ற கொடுமை உடையது. அந்த பெரும் பிறவிக் கடலை கடக்க வேண்டுமாயின் நல்ல தெப்பமாயும் எல்லா நன்மைகளைச் செய்ய வல்லதாயும் நற்றுணையாயும் இருப்பதோர் கருவி வேண்டும். அது ஐந்தெழுத்தாகிய பஞ்சாட்சரமே. ஆதலின் சர்வ ஆன்மாக்களும் அதனையே பற்றி கிடத்தல் இன்றியமையாத கடனாம். பிடித்தலாவது மனத்தை ஒருக்கி ஜபித்தல், இடைவிடாது சிந்தித்தலாகிய தியானம் என்னுள் கடைதல் வாயிலாகப் பிறந்த சிவ ஞானாக்னியினால் பாசத்தை அறிஞன் தகிக்கின்றான் என்று கைவல்யோபனிஷதம் கூறிற்று. இந்த ஐந்தெழுத்தாகிய பஞ்சாட்சரம் அது முதலாவது விஷயசூசனத்தில் சொல்லியபடி வேதங்களின் சாரமாயிருத்தலினால் ஏனைய மந்திரங்களின் பொருள்கள் அனைத்தையும் தன்னுள் அடக்கிக் கொண்டு தான் சிரசாய் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அன்றியும் தான் சிவபெருமானுக்கு திருமேனியாய் ஆலம் வித்தை போன்று அநேக பொருட்களை உள்ளடக்கிக் கொண்டு முன் குணாகிதமாய் அப்பெருமானுடைய மேன்மை பொருந்திய பிரணவத்தில் வீற்றிருக்கின்றது. சிவ தத்துவத்துக்கு மேலாம் தத்துவம் எவ்வாறு இன்றோ அவ்வாறே வேத சிரசாய் அமைந்துள்ள இந்த திருவைந்தெழுத்துக்கு மேலான மந்திரமே கிடையாது. அண்ட சராச்சரங்களுக்கெல்லாம் மூல காரணனாகிய சிவபெருமானை தெளிந்தவர்களுக்கு மற்றுள்ள தேவர்களால் அடையத்தக்க பயன் யாதுளது? அதுபோல் சிவபிரானது திருவைந்தெழுத்தை தெளிந்த பிறகு மற்றுமுள்ள மந்திரங்களால் அடைய வேண்டிய பயன் ஒன்றும் இல்லை. பிரம்மன் முதலா கூறப்படும் தேவர் கூட்டங்களுக்கெல்லாம் சிவபெருமான் எவ்வாறு பரிசுத்தரோ அவ்வாறே சப்தகோடி மகாமந்திரங்கட்கும் திருவைந்தெழுத்தே மகா பரிசுத்தமாகிய மந்திரமாம். இதனை யாவர் தியானிப்பார்களோ அவர்கள் நிழலை பரிசிக்கினும் தரிசிக்கினும் பாதகங்கள் பறந்தோடுமென்றால் இதன் மகிமையினை இவ்வளவினது என்று வரையறுக்க யார்தாம் முடியும்? இந்த திருவைந்தெழுத்தினாலேயே ஐம்பூதம், ஐம்பொறி, ஐம்புலன், ஐந்து கர்மேந்திரியம், பஞ்சகர்த்தாக்கள், பஞ்சகிருத்தியங்கள், பஞ்சபிரம்மங்கள் முதலான அனைத்தையும் சிவனிஷ்டை கூடும் அறிஞர்கள் ஆன்மாக்களுக்கு உணர்த்துவார்கள். இம்மகாமந்திரம் நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தால் விளங்கும். இதை ஆசிரியர் உரைத்த உபதேசப்படி நல்ல முகூர்த்தத்தில் தொடங்கி ஆயுள் காலம் வரையில் விடாது மன ஒருபட்டோடு ஜெபிக்க வேண்டும். எதை மறந்தாலும் உயிர்க்கு உறுதியை தரும் பஞ்சாட்சரத்தை மாத்திரம் மறத்தல் கூடாது. ஆதலினால் அன்றோ ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே என்று கட்டளையிட்டு அருளினார். இப்படிப்பட்ட அரிய பெரிய மகிமை வாய்ந்த பரம ஐந்தெழுத்தாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரமானது பவசாகரத்தில் வீழ்ந்து அழுந்துகின்ற ஆன்மாக்கள் அனைவருக்கும் சிறந்த தெப்பமாயும் முக்திக்கரையில் கொண்டு போய் தப்பாது சேர்க்கும் நற்றுணையாயும் இருத்தல் பற்றி பஞ்சபிரம்மோபனிஷத் ஆனது. பரபிரம்ம ஸ்வரூபமாய் உள்ள பஞ்சாட்சரத்தை தன்மயமாக கொண்டவர் சம்பு. பஞ்சாட்சரம் நகாரம் முதல் யகாரம் இறுதியாக உள்ளது என அறிந்து ஜபிக்கக் கடவர் என்று உண்மை நாட்டியது. இதனையே கஞ்சனூர் செல்வரும் யாவரும் காண அனல் படிந்த அயப்படியேறி சிறப்பித்து சிவ பரத்துவத்தை நாட்டினார். சித்தாந்த சைவ சரபம் சோழங்கிபுரம் ஸ்ரீலஸ்ரீ சிவ அருணகிரி முதலியார் அவர்களால் பாசுரங்களின் தலைகள் பிரித்து பரிசோதிக்கப்பட்டு உரையும் சூசனமும் இயற்றப்பெற்ற திருவாசக விஷயசூசனம் என்னும் நூல் இராமநாதபுரம் ஜில்லா கண்டமாணிக்கம் ஸ்ரீமான் நா. பிச்சக்குட்டி செட்டியார் அவர்கள் நல்லுதவியால் சென்னை திருவல்லிக்கேணி நோபிள் அச்சியந்திர சாலையில் இந்நூல் 1927இல் பதிப்பிக்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம்.